என் தங்கப்பிள்ளையே, இன்றிரவே உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நிச்சயமாக நீ கேட்டுவிடு. ஏனென்றால் நாளைய விடியலில் ஒரு அழகான ஆண்மகன் உன்னை தேடி வந்து உனக்கான உதவியை செய்ய போகின்றார். இவரை நீ விட்டுவிடக்கூடாது. இவரை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைக்கக்கூடிய சில வாய்ப்புகளை எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டுவிட முடியாது. அதுபோலத்தான் இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உனக்கென்று உருவாக்கி கொடுக்க தயாராக இருக்கின்றது. எப்பொழுதும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று நாம் யோசித்து கொண்டிருப்பதை விட இப்பொழுது நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு என்ன தருகிறது என்பதனை நாம் புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமும் நமக்கான விஷயங்களை நம் கைகளில் ஒப்படைக்கும் தருணம். இனி எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ எதையும் எண்ணி கலங்கிவிட வேண்டாம். அழகான ஆண்மகன் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. அம்மா குறிப்பிட்டு இந்த விஷயத்தை சொல்லிவிடுவதற்கு நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு என்பதனை நீ மறக்கக்கூடாது. அவரை அழகானவன் என்று சொன்னால் மற்றவர்கள் எல்லாம் அழகில்லையா என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, நிச்சயமாக நீ சொல்வது போலல்ல. நான் சொல்லும் காரணத்தை புரிந்து கொண்டால் நீயே அவரை அழகன் என்று ஒத்துக்கொள்வாய். எப்பொழுதுமே நம்மை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் உணர முடியாமல் தவிக்கும் இந்த நேரம் எல்லாமுமே நமக்கு சரியாகவே கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வந்துவிட வேண்டும். நம்மை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவெல்லாம் கிடைக்கிறதோ அதையெல்லாம் நாம் எப்பொழுதுமே கவனமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். தேடி வந்து ஒரு உதவியை நமக்கு அவ்வளவு எளிதில் யாரும் செய்து விடுவது கிடையாது. அவ்வளவு எளிதில் நமக்கான நம்பிக்கைகளை யாரும் கொடுத்து விடுவது கிடையாது. யாருக்கு என்ன நடந்தால் நமக்கென்ன, நாம் எதற்கு மற்றவர்கள் வாழ்க்கைக்குள் தலையிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒருபுறம், மற்றவர்களுக்கு என்ன நடக்கிறது என்பதனை மட்டுமே சுற்றி முற்றிலும் பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஒருபுறம். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமாக இந்த வாழ்க்கையில் இந்த மனிதர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. யாரையும் எளிதில் நம்மால் நம்பிவிட முடியாது. யாரையும் அவ்வளவு எளிதில் நாம் என்னவென்று சொல்லிவிடவும் முடியாது.
நம்மை தேடி வந்து இந்த வாழ்க்கை நமக்கென சொல்லித்தரும் பாடங்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாகத்தானே கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கை நமக்கு எதை தருவதாக இருந்தாலும் அதை எப்பொழுதுமே சரியாகவும் தெளிவாகவும் தானே தந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாமும் நாம் எந்த இடத்திலும் கவனமாக மீட்டெடுக்க வேண்டும். நம்மை தேடி வந்த ஒரு உதவி நமக்கு கிடைக்கும் பொழுது அந்த உதவியை எக்காரணம் கொண்டும் நாம் மறுக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் அதை வேண்டாம் என்று நாம் சொல்லிவிடவும் முடியாது. போலியான மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கும் நேரம் நம்மை தேடி வருகின்ற உதவிகள் உண்மையானவர்களிடமிருந்து மட்டுமே நமக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் என்பதனை மறக்காதே. என்னவானாலும் சரி, நாம் படுகின்ற காயங்களையும் கஷ்டங்களையும் கண்டு ரசிக்க இந்த மனிதர்கள் துடித்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் படுகின்ற வேதனைகளை காண இவர்கள் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதில் இவர்களின் கவனம் அதிகமாகவே இருக்கின்றது. எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் உன்னை பாதுகாக்கக்கூடிய மூன்று ஆயுதங்கள் என்ன தெரியுமா? என் குழந்தையே, மௌனம். நீ மௌனமாக இருக்கும் பொழுது அது பிரச்சனைகளை உன்னிடத்தில் கொண்டு வராமல் தடுத்து நிறுத்தும். அடுத்ததாக புன்னகை. புன்னகை வந்து உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் எளிதாக தீர்த்து வைக்கும். வருகின்ற பிரச்சனைகளையும் சந்தோஷமாக அது எதிர்கொண்டு முடித்து வைக்க உதவும். தனிமை பிரச்சனைகள் எதற்கு வந்தது என்று உன்னை யோசிக்க வைக்கும். ஆக மௌனமாகவும் புன்னகையோடும் தனிமையோடும் இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுதும் எதிர்கொள்ள நேரும் பொழுதுதான் உனக்கான எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் சரியாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு நடத்துவது போல, நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் உனக்கு சரிவர நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு தெளிவான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எப்பொழுதும் இப்படித்தான் இருக்குமோ என்று சொல்லி பதறிக்கொண்டிருப்பதை விட எப்படி இருந்தாலும் அது நன்மைக்குத்தான் என்று நீ எப்பொழுதும் உணர்ந்து விட தயாராக இரு. சில பேரினுடைய வருகையில் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் சிறப்பாக இருக்கும். சில நேரங்களில் சிலரின் வருகையை பார்க்கும் பொழுது இதுபோன்று இவர்கள் நம் வாழ்க்கையில் ஏற்கனவே வந்திருக்கிறார்கள், இப்படி ஒரு சம்பவம் ஏற்கனவே நம் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது என்பது போல இருக்கும். அம்மா சொல்வது புரிகிறதா? சில விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடக்கும் பொழுது ஏற்கனவே இது போன்று இதே போல ஒரு சம்பவம் நடந்திருப்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் உருவாகும்.
அப்படி நடக்கக்கூடிய விஷயங்கள் தானே உன்னை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு உணர்வோடும் உயிர்ப்போடும் உன்னை வாழச் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. எதையுமே ஒன்றும் புரியாமல் இருந்து விட்டோம் என்று சொல்வதை விட எல்லாமும் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை நீ நிறைவாக எடுத்துச் சொல்லிவிட வேண்டும். ஆழமான அன்பு, ஆழமான நம்பிக்கை இது எப்பொழுதும் இருக்க வேண்டாம். எதுவென்றாலும் உனக்குள் இருக்கின்ற புரிதல் என்பது மேலோட்டமாக உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்கும் விதமாக நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றும் உனக்கு எதை சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் இருக்கின்ற நேரங்கள் இனிமேல் எந்த விஷயத்தை உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சட்டென்று உணரத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எதுவென்றாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, இந்த தெய்வத்தின் அருள் இருக்கும் பொழுது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த தெய்வத்தின் அருள் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற எல்லா விஷயங்களையுமே உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதையுமே நாம் கவலைப்படாமல் இந்த வாழ்க்கையில் எதிர்கொள்ள நேரும் பொழுதுதான் நாம் விரும்பியது போல ஒவ்வொரு சந்தோஷங்களும் நமக்கு உறுதியாக நடப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எல்லையற்ற மகிழ்ச்சியையும் எல்லையற்ற சந்தோஷத்தையும் நம்மால் நிச்சயமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள முடியும். நான் இருக்கும் நேரங்கள் உனக்கு அத்தனை சந்தர்ப்பங்களையும் உனக்கே சொல்லும்போது எப்படியும் நாளைய விடியலில் உன்னை தேடி வரக்கூடியவரை யாரென்று நான் உனக்கு சொல்லாமல் போவேனா? இந்த தாயானவள்தான் அதை உனக்கு தெரியப்படுத்தாமல் சென்று விடுவேனா? நீ எப்படியெல்லாம் ஒருவரை திட்டம் தீட்டி நாடகமாடி அன்பின் போர்வையில் வீழ்த்துகிறாயோ அதுபோலவே ஒரு சம்பவத்தை பிரபஞ்சம் கொஞ்சம் கூட பிசிறு தட்டாமல் கனகச்சிதமாக உனக்கு எதிராக தயார் செய்து வைத்திருக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. இதுதான் கர்மத்தினுடைய பலன், கர்ம வினையினுடைய பலன். கர்மா இங்கு ஒருவரையும் அவ்வளவு சுலபமாக விட்டுவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த எல்லா விஷயங்களும் சரியென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும், ஒருவர் உனக்கு செய்தாலும் சரி, நீ இன்னொருவருக்கு செய்தாலும் சரி, அதன் பலன் என்பது நிச்சயம் உண்டு என்பதனை மறக்காதே. அதன் பலனை அவரவர்கள் அதற்கான நேரம் வரும் பொழுது நிச்சயமாக அனுபவித்தே தீர வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லா இடங்களிலும் இந்த வாழ்க்கை நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஆச்சரியங்களை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு அத்தனை வெற்றிகளையும் கொடுப்பது எப்படி என்பதனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து பார். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்ள நீ முயற்சி செய்து பார். எத்தனையோ முறை உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நான் சரியாகவே உனக்கு சொல்லித் தருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் உணர்த்துகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்த சந்தர்ப்பங்கள் உன்னை சூழ்ந்து வந்தாலும், உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அவை அத்தனையும் என் பிள்ளை உனக்குள் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கே உனக்கென எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை நான் எந்த இடத்திலும் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட சொல்லித் தருவேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைக்கலாம், அம்மா நீ நீண்ட நேரம் பேசிக்கொண்டிருக்கின்றாய், சொல்ல வந்த விஷயத்தை சட்டென்று ஒரு நொடியில் நீ சொல்லிவிட்டு சென்று விட்டால் நானும் கேட்பதை கேட்டுவிட்டு சென்று விடுவேன் அல்லவா என்று நீ நினைக்கலாம். ஆனால் இதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கிறது. என் பிள்ளை எப்பொழுதும் மனதிற்குள் எதையாவது நினைத்து கொண்டும், எதையாவது தூக்கி சுமந்து கொண்டும், ஏதாவது ஒரு விஷயத்தை எண்ணிக்கொண்டும் நீ மனமுடைந்து நிற்கின்றாய். உன்னை நான் என் வசப்படுத்த நினைக்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகளை உன்னை கேட்க வைக்க எண்ணுகிறேன். உன்னை சுற்றி எல்லாமும் சரியாகவே நடக்கிறது என்பதனை உனக்கு நான் உணர்த்த முயற்சி செய்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலத்தை எப்பொழுதுமே உனக்கு சரியாகவே நான் தெளிவுபடுத்த எண்ணுகிறேன். இதையெல்லாமுமே என் பிள்ளை நீ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
தெய்வம் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எதை பற்றிய பயமும் இனி தேவையில்லை. இந்த தெய்வம் உன்னோடு இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுது என் பிள்ளை நீ அத்தனை விஷயங்களையும் உனக்கு சாதகமாக மாற்றிவிட நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாளைய விடியல் திருக்கார்த்திகை தீபத்தினுடைய விடியல். திருக்கார்த்திகை தீபம் உன் வீட்டில் நாளை உன் வீட்டில் இருக்கின்ற இருளை எல்லாம் விலக்கி அங்கே ஒளியை பரப்பச் செய்ய போகின்றது. உன்னுடைய வீட்டில் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எது நடந்தாலுமே நாம் இருக்கும் நேரங்களை எப்பொழுதுமே நம்மை சுற்றி ஒளிமயமாக நாம் மாற்றி வைத்திருக்க வேண்டும். மற்றவர்கள் எண்ணுவது போல அவர்கள் நினைப்பது போல எப்பொழுதும் நீ வேதனைகளிலும் சோதனைகளிலும் இருந்து கொண்டு உன் வீட்டை இருட்டடையச் செய்துவிடக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் தான் இந்த வாழ்க்கையை உனதாக்கும். உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மையான விஷயங்கள் தான் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் இந்த தாயின் அன்பு உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயின் அன்பு எந்த சூழ்நிலையிலும் உனக்கானதை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் என் குழந்தையே, நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் நீ என்னவென்று உற்று நோக்கி கவனித்து பார்த்தாயானால் அது உனக்கு பல புரிதல்களை கொடுக்கும். உனக்கே உனக்கான பல மாறுதல்களை உனக்கு கொடுக்கும். எல்லாவற்றையும் என்னவென்று உனக்கு சொல்லித்தரும். உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் உனக்கே என்று நடத்தி தரும். அத்தனை விஷயங்களையும் நீ விரும்பியபடி உனக்கான மாறுதல்களை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த தெய்வம் உடனிருக்கும் பொழுது உனக்கு எல்லா வெற்றிகளும் சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நான் எப்பொழுதுமே இது போன்ற சந்தர்ப்பங்களில் எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்கும் நேரம் என் பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கானது உன்னை சேர்வது எப்பொழுதும் உன்னோடு இருப்பது. நாளைய விடியல் திருகார்த்திகை தீபத்தினுடைய விடியல், கிருத்திகை நட்சத்திரம் வருகின்ற விடியல் அல்லவா? கந்தனைத்தானே அழகன் என்று உன் அம்மா சொல்லி இருக்கின்றேன். அழகன் முருகன் உன் இல்லம் தேடி வரக்கூடிய நாள் அல்லவா?
அழகு என்றால் முருகன் என்று சொல்வதுதானே வழக்கம். அழகுக்கே உதாரணமாக விளங்கக்கூடியவன் என் பிள்ளை அந்த கந்தன் அல்லவா? என் குழந்தையே, அப்படிப்பட்ட முருகன் நாளை உன் இல்லத்திற்கு வர வேண்டும். உன் இல்லத்திலிருந்து உனக்கான எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்கு வேண்டியதையெல்லாம் உறுதியாக உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்பதனைத்தான் உன் அம்மா நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் என்னவென்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்ததற்கு எல்லாமும் சேர்த்து வைத்த வெற்றியும் இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியும் உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்துவதையெல்லாம் நீ எப்பொழுதுமே கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நேரமும் நாம் நமக்காகத்தான் இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் கந்தனை நாளைய தினம் உள்ளே கொண்டு வருவதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று நினைக்கிறாயா? என் பிள்ளையே, எல்லா விஷயங்களும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கத்தானே வேண்டும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய வெற்றியை உனக்கு கொடுத்திடத்தான் நாளை கந்தன் வருகின்றார். உன் வீட்டில் இருக்கின்ற தேவையற்ற இருளை எல்லாம் அகற்றி உன் வீட்டில் நல்லதை நிலைநிறுத்த வருகின்றார். உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்க வருகின்றார். ஒவ்வொரு நிலையிலும் எல்லா உண்மைகளையும் உனக்கு சொல்லிவிட கந்தன் வருகிறார் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, சில பேரை நீ மறந்து விட வேண்டும், சில பேரை நீ மன்னித்து விட வேண்டும், சில பேரை உன்னுடைய வாழ்க்கையில் வெறுத்து விட வேண்டும், சில பேரை கடந்து போய்விட வேண்டும். யாரையும் தூக்கி சுமந்து உன் வாழ்க்கையை சுமையாக்காமல் நிச்சயமாக என்ன செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய வாழ்க்கையையும் நீ நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களும் உனக்கு சரியான புரிதலை கொடுப்பதை நீ என்னவென்று நிச்சயமாக கவனமாக தெரிந்து கொண்டு நீ வாழத் தொடங்கி விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ சூழ்நிலைகளையும் வேதனைகளையும் என் பிள்ளை தூக்கி சுமந்ததை நான் அறிவேன். ஆனால் எல்லாவற்றையும் ஒரு நொடி சிந்தித்து பார். எந்த பிரச்சனைகளும் உன்னால் நடத்தப்பட்டதாக இருக்காது. எந்த சோதனைகளுக்கும் நீ காரணமாக இருக்க மாட்டாய். இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கு பல கஷ்டங்களையும் வேண்டும் என்றே உனக்கு பல சோதனைகளையும் கொடுத்தது உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
இதையெல்லாம் கடந்து இனிமேல் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதில் நீ முழுமையான புரிதலோடு இருந்து விட்டாலே அது போதும். இனி என்னாலும் நான் இருந்து உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லிக் கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நிச்சயமான வெற்றி கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழ வேண்டும். நாளைய தினம் கந்தனின் அருளாசிகளோடு உனக்கு விரும்பியதை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. உன்னுடைய வீட்டில் உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி வந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் ஒரு சேர உனக்கு கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் இதையெல்லாமும் கடந்து நாம் வாழ்கிறோம் என்பதுதானே உனக்கான உண்மையாக இருக்க முடியும். இதையெல்லாம் தாண்டி இனிமேல் நீ யோசிக்கும்படி இந்த வராகி சொன்னது போல உன் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு தெய்வங்களின் ஆசிகளோடும் உனக்கான நன்மைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் நான் இருக்கும் வரை நிச்சயமாக உனக்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் சரியான புரிதல் நிறைவோடு கிடைக்க நீ மன உறுதியோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலை மாறட்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கான மாற்றங்களை மன உறுதியோடும் மன நம்பிக்கையோடும் கொடுக்கட்டும். கலங்காமல் நின்று என் பிள்ளை உன் எதிர்காலத்தை உருவாக்கு. நிச்சயமாக என் பிள்ளை நீ இந்த கந்தனின் அருளை பெற வேண்டிய நேரம் எல்லாமும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.